அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். எக்ஸ்கியூஸ் மீ, சொல்லு. அதுக்கு கூரியர் அமைச்ச கூமுட்டைக்கெல்லாம் கூரியர் தான் அனுப்புவாங்க. என்னது கூமுட்டையா? ஆமாம். காஸ்ட்லி செருப்புன்னு தெரிஞ்சதில்ல, எதுக்காக என்ன அடித்த? பக்கத்தில் தொடப்பக்கட்டை எதுவும் இல்லை, இருந்திருந்ததுன்னா அதை எடுத்து அடிச்சிருப்பேன். ஆஹா, ஆமாம், இந்த செருப்பு மேட்ரை யார் யார்கிட்டலாம் சொன்னேன்? இது வரைக்கும் யார்கிட்டையும் சொல்லலை. Thanks. ஏன் அவசரப்படுற? முழுசா கேளு. சொல்லு, கேட்குறேன். நான் கேட்ட பணத்தை நீ கொடுக்கலன்னா போஸ்டர் அடித்து ஓட்டிடுவேன். என்னது, போஸ்டர் அடித்து ஓட்டுவியா? ஆமாம். அதுக்கும் கண்டிஷன் சப்ளை. கண்டிஷன் சப்ளையா? ஆமாம். போஸ்டர் அடிக்கிற செலவையும் நீ தான் கொடுக்கணும். இல்லைன்னா அதுக்கும் ஒரு போஸ்டர் அடிப்பேன். ஆஹா, செருப்பு அந்து போனதை பற்றி ஃபீல் பண்ண நீ அந்த செருப்பால் அடி வாங்கின என்னை பற்றி கொஞ்சமாவது ஃபீல் பண்ணியா? ஃபீல் பண்ணியிருந்தா உன்னை அடிச்சிருக்க முடியாதே. அதுவும் சரிதான். நீ அடித்த அடியும் அதிகம், உன் செருப்போட ரேட்டும் அதிகம். நீ என்கிட்ட வந்து உன்னை காதலிக்கிறேன்னு சொன்னல்ல, அது அதை விட அதிகம், தெரிஞ்சுக்கோ. சரி, இப்போதைக்கு என்கிட்ட பணம் இல்லை. வேணா இன்ஸ்டால்மெண்ட்டில் நாலு மாதம் ஐநூறு ஐநூறுரூவாயா தரேன். பூ, ஒரு செருப்பு வாங்கிறதுக்கு மொத்தமாக கொடுக்க உன்கிட்ட பணம் இல்லை. நீ என்கிட்ட வந்து என்னை லவ் பண்ணுறேன்னு சொல்கிற. அது மட்டும் இல்லாமல் கோவை கோச்சான்னு சொல்லி என்னையவே மிரட்டுற. ஆ? இங்கே பாரு சித்ரா, காசுக்காக என் ரவுடித்தனத்தை குறைச்சி மதிப்பிடாத. ஆமாம், நீ ரவுடியே கிடையாது, அப்புறம் எதுக்கு குறைச்சி மதிப்பிடணும்? ஆஹா, நம்மளை பார்த்தாலே யாருமே ரவுடின்னு ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஆனால் நம்ம டீமில் இருக்கிற அத்தனை பேரும் நம்மளை ரவுடியாக கொண்டாடுறாங்களே ஐயா. இப்போ முடிவாக என்ன தான் சொல்கிற? மரியாதையா ரெண்டாயிரம் ரூபா பணத்தை கொடுத்துட்டு போ. ஒரு வாரம் டைம் கொடு, எப்படியாவது பிரட்டி கொண்டாந்து அந்த பணத்தை உன் காலடியில் போடுறேன். என்ன மறுபடியும் மிரட்டுறியா? சித்ரா, நீ எனக்கு கிடைக்கலனாலும் நான் வாங்கி கொடுக்க போகிற செருப்பு உன் காலில் கிடக்க போகுது. அதை நினச்சேன் பெருமையாக இருக்குது. செருப்பாலேயே அடி வாங்கிட்டு உனக்கு பெருமையாக வேற இருக்கா?
இப்பெல்லாம் செருப்பில் அடி வாங்குறது ஒரு பேஷனாக போயிடுச்சு, புரியுதா? காதலை பொறுத்த வரைக்கும் மொதல் செருப்படி, அப்புறம் கட்டிப்புடி. ஆ, என்னது திடீர்னு கத்தி உருவுறா? இதுக்கு மேலே ஏதாவது பேசுன உன் குடலை உருவிடுவேன். ஆஹா, பொண்ணுங்கெல்லாம் இப்போ என்ன வச்சுட்டு அலையிறாங்கன்னே கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குது ஐயா. ஆஹா, இவளை பொண்ணுன்னு நினச்சேன். ம், இவ ஒரு பொம்பளை ரவுடி. ஆமாம். இந்த காமெடி ட்ராக்கை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.